அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய சொத்துக்களை முடக்குதல் அல்லது சொத்துக்களிலிருந்து வருகின்ற வருமானத்தைக்கான வரியினை பெற்றுக்கொள்ளுதல், இது சம்பந்தமான சட்டம் ஒன்று பாராளுமன்றத்தில் வந்து வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய முகநூலில் வலையொலியில் வந்து பகிர்வை வந்து பகிர்ந்திருந்தார். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமாக தெரிந்தவர்கள் வீடியோ வந்து கடந்து போங்க, ஸ்கிப் பண்ணிவிட்டு போங்க. புதிதாக அவர்கள் என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் திகதி இந்த கூ இது சம்பந்தமான கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டம், அதே மாதிரி அதனுடைய பிரிவாக இருக்கிற எண்பத்தி ரெண்டு, அதே மாதிரி தொண்ணூற்றி ரெண்டு இந்த பிரிவுங்கள இதுக்கு கீழே இன்னும் ஒரு சட்டத்தை வந்து சேர்த்து இந்த சொத்துக்களை, அதாவது வந்து தனியார் சொத்துக்களாக இருக்கலாம், அரசாங்க சொத்துக்களாக இருக்கலாம், இவர் இவற்றில் வந்து வருகின்ற வருமானத்துக்கான வரி, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இடம் இருக்கின்ற சொத்துக்களை எல்லாமே வந்து கணக்கெடுக்கின்ற விஷயம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சட்டத்தின் ஊடாக உங்களுடைய சொத்துக்களை எப்படி முடக்க முடக்குதல், முடக்கப்பட முடக்க முடக்க பண்ணுதல், இப்படியான விஷயங்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து சட்டமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிகளை வந்து எப்படியாவது அபகரிக்கணும் அப்படின்ற வந்து ஒரு வர்த்தகமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் அந்த பாராளுமன்றத்தில் வந்து விசேட பிரேரணையை கொண்டு வந்து அந்த விஷயத்தை வந்து தடை செய்திருந்தார். இதுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து கடந்த வாரங்கள் நாங்கள் வந்து இந்த விஷயங்களை வந்து அவங்களோட பகிர்ந்திருந்தேன். அந்த வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருவருடைய தனிநபர் ஒவ்வொருவருடைய சொத்துக்களுமே வந்து அரசாங்கத்தில் வந்து ப பதிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணம்னு சொன்னால் அவர்கள் நீங்கள் வந்து சொத்துக்களை பதிந்து கொண்டால் அதுக்கான வரிகளை வந்து பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதில் இப்போ புலம்பெயர் தேசங்களில் இருப்பவர்கள் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறவர்கள் என்னென்னு சொன்னால், புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் அங்கே வந்து வீடு வேண்டி விட்டுருப்பீங்க, ஹோட்டல் கட்டி விட்டுருப்பீங்க, கடை கட்டி விட்டுருப்பீங்க. இப்படியான விஷயங்களில் வந்து நிறைய பேர் உங்களோட பேர்கள்லேயே வந்து காணிகள் இருக்கும். ஆனால் அங்கே நீங்கள் இலங்கையில் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வெளிநாடுகள் இருக்கின்ற பகுதி இப்போ படியால் வந்து அந்த சொத்துக்களை வந்து யாரோ ஒருவரிடம் வந்து நீங்கள் பாரப்படுத்தியிருப்பீங்க, அதை வந்து பார்க்குறதுக்கு. ஆனால் உங்களுடைய பேர்கள்லேயே வந்து இந்த காணிகள் இருக்கும். இப்போ வந்து இந்த சொத்துக்களை வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வந்து ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ அந்த கால அளவுக்குள்ளே வந்து உங்களோட சொத்துக்களை நீங்கள் பதிந்து கொள்ளாத பட்சத்தில் இந்த சொத்துக்கள் வந்து அரச அரசமயமாக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்துக்களை வந்து எப்படியாவது அரசாங்கம் உங்களிடமிருந்து எடுக்க வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் வந்து வழக்கு தாக்கல் செய்யும். வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது அந்த வழக்கு தாக்கலில் வந்து நீங்கள் போ போகாத பட்சத்தில் அது அரசாங்கமாகவே தன்னுடைய பேருக்கு வந்து இந்த காணிகளை அல்லது உங்களுடைய கடைகளையோ உங்களுடைய சொத்துக்களை வந்து மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான அறிவித்தல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊழல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான விவரங்களை விவரங்களை வந்து பத்திரிகைகள்லையோ இங்கே வந்து வெளியிடும் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகைகளில் வருகின்ற பட்சத்தில் அது அவர்கள் வந்து இங்கே ஒரு சின்ன மூலைகளில் வந்து அதை போட்டு விடுவார்கள். அதை நீங்கள் பார்த்து விட்டு சரியான முறையில் அதுக்கான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடவில்லை என்ற பட்சத்தில் உங்களுடைய சொத்துக்கள் வந்து அபகரிக்கப்படும். அதே மாதிரி இந்த சொத்துக்களில் வந்து வருகின்ற வருமானங்கள், இப்போ ஒரு கடையாக இருந்தால் அதில் வந்து எவ்வளவு செலவு, எவ்வளவு வரவு, இந்த கல்லில் வந்து உங்களோட லாபம் எவ்வளவு, அதுக்கான வரி, இவைகள் வந்து கட்டப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் இப்போ அண்ணன் தம்பி மாமன் மச்சான்ற சொத்துக்கள் என்று சொல்லி அதை நீங்கள் பராமரிக்கிறீங்க, அவர்கள் எல்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி யாரா யாராவது சொல்வீர்களாக இருந்தால் அந்த சொத்துக்களும் வந்து அரச உடைமையாக்கப்படும். இப்படியாக இந்த விஷயங்கள் வந்து ஒரு பரவலான விஷயமாக இங்கே இப்போ பேசப்பட்டிருக்கிறது. டாக்டர் அர்ச்சனா அவர்கள் வந்து இது சம்பந்தமாக பூரண விளக்கத்தை வந்து அவருடைய அந்த பஃப்ரா என்கிற சேனலில் வந்து தெளிவாக கொடுத்திருக்கிறாரு. உங்களுடைய அது மட்டும் இல்லாமல் இந்த புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமாக நீங்கள் ATTORNEY POWER யாரிடமும் கொடுத்துட்டு வந்திருப்பீங்க. இந்த நேரத்தில் அவர்கள் அந் அங்கே இருப்பவர்கள் இந்த ATTORNEY POWER பயன்படுத்தி உங்களுடைய சொத்துக்களை விற்பனை செய்வதோ அல்லது தங்களுடைய பேரில் வந்து மாற்றி எடுக்கின்ற வாய்ப்புகளும் இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய பேரில் இப்போ ஒரு காணிக்கை வந்து நீங்கள் ATTORNEY POWER கொடுக்கின்ற பட்சத்தில் அந்த காணியை தங்களுடைய பேருக்கு மாற்றி எடுத்து விட்டார்கள் சொன்னால் திரும்ப அந்த காணியை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்வது வந்து கஷ்டமான விஷயம். என்ன காரணம்னு சொன்னால் காணி அவர்களுடைய பேருக்கு மாற்றப்பட்டிருக்கும், அதுக்கப்புறமா அவருடைய பேர்லேயே வந்து உறுதியெல்லாம் வந்துட்டு சொன்னால் மாற்ற முடியாது. அதே மாதிரி ஒரு வாகனம் வந்து உங்களோட பேரில் நீங்கள் வேண்டி விட்டுருப்பீங்க, ATTORNEY POWER கொடுத்து அந்த வாகனத்தை வந்து அவங்களோட பேருக்கு மாற்றி விட்டீங்க சொன்னால் அவங்கள அதை விற்று காசாக்கியிருந்தாலும் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. இந்த ஒரு பிரச்சனை வந்து இப்போ இதுக்குள்ள வந்து புதிதாக வரப்போகிறது. அதாவது இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அவர்களுடைய சொத்துக்கள், அதில் வந்து சில பேருடைய சொத்துக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேண்டி விட்டிருப்பீங்க, அதை வந்து உடனடியாக வந்து உங்களோட பேருக்கு மாற்ற முடியாது. அங்கே ஒருவருடைய பேரில் இருக்கும், அந்த பேரில் இருப்பவர்கள் வந்து அந்த சொத்தை மனச்சாட்சியின்படி உங்களுக்கு தந்தால்தான் அந்த சொத்துக்கள் வந்து உங்களுக்கிடம் வந்து வந்து சேரப்போகிறது. இல்லாத பட்சத்தில் இந்த சொத்துக்கள் எல்லாமே அரச உடைமையாக்கப்படும். இல்லை என்று சொன்னால் அங்கே யாருக்கு நீங்கள் ATTORNEY POWER கொடுக்குறீங்களோ அவங்க அந்த சொத்தை வந்து தங்க வசப்படுத்தி கொள்ள போகிறாங்க. இதில் வந்து மிக மிக அவதானமாக இருங்க. புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களாம் குறிப்பாக ஏன்னு சொன்னால் தாயகத்தில் இருப்பவர்கள் அவர்களுடைய தங்களிடம் இருக்கின்ற அத்தனை சொத்துக்கள் விவரங்களையும் வந்து வெளியிடுவார்கள். ஆனால் அப்படி அவர்கள் சத்த சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை வந்து பதிகின்ற பொழுது அங்கே வந்து அதற்கு அதனை வந்து எவ்வளவுக்காக இவ்வளோ சொத்து வச்சிருக்கிறீங்க, இந்த சொத்துல வந்து எவ்வளவுத்தை வந்து அரசாங்கம் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்களோட சொத்துக்கள் முழுத்துமே வந்து பதியப்பட வேண்டும். இதற்கான காரணம் என்ன சொன்னால் உங்களோட சொத்துக்களை நலவை வைத்து அதுக்கப்புறமாக மீண்டும் வரி போட்டு வரியை உழைத்து நாட்டை முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகளாக தான் இருக்கும். என்று சொன்னால் இந்த சட்டத்தின் ஊடாக பார்க்க போகின்ற பொழுது அவர்களை பொறுத்தவரையில் நாட்டுக்கு திரைசேரிக்கு பணம் தேவை, என்னென்ன வழிகளில் இருந்து சட்டங்களை போட்டு திரைசேரி பணத்தை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து அரசாங்கத்தினுடைய போட்டித்தன்மை, அதாவது வந்து ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்தவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருப்பார்கள், அல்லது வந்து அவர்களால் தோற்கடிக்கப்பட்ட அரச அரச கட்சிகளை வந்து நசுக்க வேண்டும், அவர்களிடம் இருக்கிற சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் அப்படின்ற பட்சத்தில் வந்து இப்படியான சட்டங்களை கொண்டு வந்து அந்த சட்டத்தின் ஊடாகவும் இந்த பணங்களை அந்த வரிகளை எடுத்து திரைசேரியை நிரப்புவது அல்லது வந்து சொத்துக்கள் உரிமை கோரப்படாத சொத்துக்களை விற்று அந்த பணத்தை எடுத்து திரைசேரியை நிரப்புவது இந்த சட்டத்தின் ஊடாக வந்து இடம்பெற போகிறது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வந்து என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இப்போ உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமாக நீங்கள் பிழையான தகவல்கள் ஏதாவது கொடுக்கின்ற பட்சத்தில் சம்டைம் இப்போ நீங்கள் ஒருவர் வந்து ஒரு சின்ன ஒரு பொருளை வந்தோ அல்லது வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பதியாத பட்சத்தில் வந்து அதை வந்து அரசாங்கத்துக்கு தெரிகின்ற பட்சத்தில் அவைகள் எல்லாமே அரசாங்க உடைமையாக்கப்படும். மிக மிக அவதானமாக இருங்கள். எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் முடிஞ்சால் உங்களுக்கு உல ஊருக்கு போய் வர முடியும்னு சொன்னால் உங்களோட பேரில் சொத்துக்களை மாற்றி அதுக்கான கணக்குகளை காட்டுங்கள். அல்லது வந்து அங்கே இருப்பவர்களுக்கு வந்து நீங்கள் ATTORNEY POWER கொடுக்குறீங்கன்னு சொன்னால் நம்பிக்கையானவர்களுக்கு கொடுத்து அந்த சொத்து மீண்டும் உங்களுக்கு வருமா அப்படின்றத வந்து கவனமாக இருங்க. இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் முடிஞ்ச வரை சொத்துக்கள் சரி இப்படி பிரச்சனை வருதுன்னு சொன்னால் சொத்துக்களை விற்று விட்டு அந்த சொத்தை வந்து காசை ஆக்கி அதை வந்து உங்களோட பேரில் போட்டிங்கன்னு சொன்னாலும் அதுவும் வந்து ஒரு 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 வழிக்கு வந்து பிரியோசனமான விஷயமா இருக்கும். ஏன்னு சொன்னால் எப்படியோ அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த சொத்துக்களை வந்து சூறையாடுவதுதான் சூறையாடுவதுன்னு சொல்லி அரசாங்கம் தன்வசப்படுத்துவதுதான் அரசாங்கத்தின் நோக்கமாக இருக்கிறது. அதுக்காக அரசாங்கம் எப்படியாவது சட்டங்களை போடுகின்ற பொழுது, சட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது அந்த சட்டத்தின் ஊடாக அந்த சொத்துக்களை வந்து தன் தன் தன்வசப்படுத்தப்படும். இப்போ புலம்பெயர்ந்தத்தில் ஒரு இருக்கிற ஒருவருக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல வழக்கு போடுகின்ற பொழுது வழக்குக்கு வந்து புலம்பெயர்ந்தத்தில் இருப்பவரால் போக முடியவில்லை அல்லது அந்த வழக்கு சம்பந்தமான கடிதங்கள் அவருக்கு கிடைக்காத பட்சத்தில் வந்து அந்த சொத்துக்கள் சம்பந்தமான வழக்கை முடித்து விட சொன்னால் ஒருவர் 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 நீதிமன்றத்தில் செல்லாத பட்சத்தில் வந்து நீதிமன்ற பக்கம் நீதிமன்றத்தில் வந்து அரசாங்கத்தினுடைய சட்டவாளர் அங்கே இருப்பார். அவர் வந்து அந்த சொத்தை வந்து தன்வசப்படுத்தி விடுவார். இங்கே புலம்பெயர் தேசங்கள் இருக்கிற மாதிரி தான் அங்கேயும் அதே பிரச்சனை தான். அப்போ இப்படியான பட்சங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொன்ன மாதிரி கஷ்டப்பட்டு உழைத்து சேர்த்த அத்தனை அந்த சொத்துக்கள் அவ்வளோ வந்து அரசாங்க உடைமையாக்கப்படும். அப்போ அரசாங்க உடைமையாக்குறதுக்கு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் எங்களை பிள்ளை குட்டிகள் எதிர்கால சந்ததியினருக்குன்னு சேர்த்த சொத்துக்கள் வந்து அரசாங்க உடைமையாக்குகின்ற பொழுதும் உண்மையாக அது ஒரு பெரிய ஒரு வேதனையான விஷயம். அதனால் நான் மீண்டும் மீண்டும் ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ இன்றைய இந்த விஷயம் இது நீங்கள் இதனுடைய பூரண விளக்கம் பண்ணணும்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பஃப்ரா அப்படின்ற யூடியூப் தளத்தில் போய் பாருங்கள். முழு விஷயத்தை வந்து தெளிவாக கொடுத்துருக்காரு. என்னென்ன விஷயங்கள் என்னென்ன சட்டத்தின் கீழே பதியப்பட வேணும் அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து அவருடைய சேனலில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காரு. அது அதில் வந்து டாக்டர் நிறைய விஷயங்களை வந்து விளக்கமாக சொல்லியிருக்கார். நான் அதில் இருந்து தெரிஞ்ச விஷயங்களை நாம் எனக்கு ஒரு பொது பொதுவான விஷயங்களை நான் அவங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மேலதிகமான விஷயங்களை வந்து அவருடைய சேனலில் நீங்கள் போய் போய் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. மற்றது இந்த ATTORNEY POWER கொடுக்குற, நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்றேன். சொன்னால் இந்த ATTORNEY POWER கொடுக்குறதுல பிரச்சனை கிடையாது, யாரை நம்பி கொடுக்குறன்ற பிரச்சனை. நீங்கள் நம்பி கொடுக்கின்ற பொழுது அந்த சொத்துக்களை வந்து தங்கள் வசப்படுத்தி விடுவார்கள். நான் மீண்டும் மீண்டும் அதை சொல்கிறேன். என்ன சொன்னால் மிக மிக அவதானமாக இருங்கோ. உங்களோட சொத்துக்களை சூறையாடுவதற்கு அது அண்ணன் தம்பி மாமன் மச்சான் இதெல்லாமே வந்து இந்த காசு பணம் சேகரிக்கணும் அப்படின்ற விஷயத்தில் வந்து அங்கே இலங்கை இருப்பவர்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டார்கள். என்னோட அண்ணனுடைய சொத்து, தம்பியோட சொத்து, மச்சான சொத்து எல்லாம் எப்படியாவது அதை சூறையாடத்தான் பார்ப்பார்கள். அதனால் முடிஞ்ச வரை நீங்கள் உங்களுடைய பேரில் வந்து எழுதி எடுப்பது அல்லது வந்து அந்த சொத்தை விற்பது என்னை பொறுத்தவரை சிறந்த வழி. ஆனால் இப்போ இன்றைய காலத்தில் வந்து நீங்கள் ஒரு சொத்தை விற்க போனீங்கன்னு சொன்னால் அதையும் வந்து விழுந்தவனை மாடேறி மிதிச்ச கதை மாதிரி அப்படி அதை அமர்த்திய கிழிச்சு மலிவான விலையில வாங்க பார்ப்பாங்க. நீங்கள் விலை கூட வேண்டியிருப்பீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ பெரிய ஒரு பிரச்சனையில் வந்து நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புலம்பெயர் தேசத்தை மக்களை வந்து நசுக்கி விட வேண்டும் அல்லது அவருடைய சொத்துக்களை வந்து அரச உடைமையாக்க வேண்டும் என்றதில் வந்து அரசாங்கம் இருக்கிறது. அதே மாதிரி இந்த சட்டத்தின் ஊடாக வந்து நான் சொன்ன ஏற்கனவே சொன்னது போல ஏற்கனவே இருந்த அரசாங்கங்கள், அரசு அமைச்சர்கள் அல்லது வந்து ஏற்கனவே இருந்த பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய சொத்து விவரங்களையும் சேகரித்து இந்த அது அதுக்குள்ள இருக்கிற சொ பணத்தை அந்த சொத்துக்கள் அதை வந்து விற்பனை செய்தோ அல்ல அவருடைய வந்து அவர்களோட அந்த வங்கி மீதி எவ்வளோ இருக்கிறது, அவரோட அந்த நகைகள் எவ்வளோ இருக்கிறது, இவற்றை கண்டுபிடித்து அதன் ஊடாக அந்த அதையும் வந்து திரைசேரிக்கு வந்து எடுத்து விட்டோம்னு சொன்னால் திரைசேரியில் ஓரளவுக்கு பணங்கள் வந்து சேர்ந்துடும். அதுக்கான நாட்டினுடைய முன்னேற்றம் கொஞ்சம் வளர்ச்சி ஏறும், வளர்ச்சி அடையும் அப்படின்ற ஒரு நோக்கமாக இது அமையலாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட பார்வை. உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.